நல்லா இருடா இருடா, செடி முணங்குதுடா. செடியை அத்தை பிடிச்சிக்கிறேன், நீ தோண்டி மட்டும் விடு. முடியுதா? நான் உதவி செய்யவா? இங்கே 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 மேலே இருக்க மண்ணை எடுத்து கீழே போடு. ஆ, அப்படியே தள்ளி விடு, தள்ளி விடு. நான் உதவி செய்யவா? கற்கள்லாம் விழுதே. இப்படி இந்த மாதிரி தள்ளி விடணும், சரியா? இந்த தள்ளி விடு. ஆமா. சரி, போதுமா? தண்ணியை ஊற்று. போதும், இதுக்கு மேலெலாம் தண்ணி ஊற்றாத. நான் நல்லா குழிய முன்னதுக்கப்புறம் தண்ணி ஊற்றலாம். போதுமா? போதும்டி.